நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
ஆற்காட்டில் திமுக நகர துணை செயலாளர் ஏஜி ரவி பிறந்தநாள் விழா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பேருந்து நிலையத்தில் திமுக நகர துணை செயலாளர் ஏஜி ரவிக்குமார் 39வது பிறந்த நாளை முன்னிட்டு கேக் வெட்டி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் சுமார் 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கோபிநாத், திமுக வர்த்தக அணி செயலாளர் ஏஜி ராஜ்குமார், பூக்கடை ஆனந்தன், திமுக நகர துணை செயலாளர் சொக்கலிங்கம், திமுக மாவட்ட அமைப்பாளர் வல்லரசு அம்பேத்கர், இளைஞரணி அமைப்பாளர் செல்வம் மற்றும் அக்கட்சியை சேர்ந்த முன்னணி பொறுப்பாளர்கள், நண்பர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நியூஸ் 21 மாவட்ட செய்தியாளர் பாஸ்கர்.